ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா நாங்குநேரி ஃபோர் வேலேருந்து சுமாராக ஒரு ஐந்தரை கிலோமீட்டரில் மூலக்கரைப்பட்டி போகுதிய ரோட்டில் சிங்கநேரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது சிங்கநேரின்னா பஸ் ஓட்டி இறங்கும் அதில் குளம் தான் குளத்தோட கரையில் தான் ஐந்து ஏக்கர் நிலம் வந்து சேல்ஸுக்காக வந்திருக்குங்க ஒரு சென்டோட விலை எட்டாயிரம் ரூபா ஒரு ஏக்கருடைய விலை எட்டு லட்சம் ஒரு கிணறு ஒன்று இருக்குது செம்மண் நிறம் பக்கத்திலே குளம் அருகிலேயே கிராமம் இருக்குது நாங்குநேரி மாநில நெடுஞ்சாலையும் மிக அருகாமையில் இருக்குது அருகில் பார்த்தீங்கன்னா எல்லாம் விவசாயம் தான் இந்த ரெண்டு கல் இருக்காங்க பார்த்தீங்களா இது வந்து வண்டிப்பாதைன்னு சொல்லுவாங்க பழைய காலத்தில் இந்த ரெண்டு கல் இருக்கு பார்த்தீங்களா இந்த ஒரு கல் இந்த பக்கம் ஒரு கல் இந்த ரெண்டும் கிராமத்துக்கு உள்ளோடி கூட நம்ம வந்து மண் ரோடு வண்டிப்பாதை மண் ரோட்டில் இறங்கும் அந்த வண்டிப்பாதையில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே பாறைகள் இருக்கிறது இது நான் எதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா நீங்கள் இங்கே வந்து பார்த்துட்டு உள்ள பாறை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிக்கிறதை விட வர்றதுக்கு முன்னாலேயே நீங்கள் இதில் பாறை இருக்குன்னு தெரிஞ்சிட்டு வர்றது நல்லது ஸோ இது விவசாயம் பக்கத்தில் நடந்துட்டு இருந்தாலும் இந்த நிலத்தை பொறுத்த வரைக்கும் நிலம் முழுவதும் விவசாயம் செய்ய முடியாது அஞ்சு ஏக்கர் இருக்குன்னா பாதிக்கு பாதி உங்களுக்கு பாறை தான் ஸோ இது வந்து ஒரு ஃபார்ம் ஏதாவது ஆட்டு பண்ணை இந்த மாதிரி வைக்கிறவங்களுக்கு அதில் பில்டிங்கள் கட்டுறதுக்கு ஏற்ற இடம் பில்டிங்கள் கட்டி கொஞ்சமாக அவங்க அந்த ஏதாவது செடிகள் ஏதாவது பயிரும் இட்டு அந்த மாதிரி யூஸ் பண்ணிடலாமே ஒழிய முழுமையாக கம்ப்ளீட்டாக அந்த ஐந்து ஏக்கரிலும் நீங்கள் விவசாயம் பண்ண முடியாது ஏன்னா உள்ள பாறை இருக்கிறது இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வர்றவங்களும் பாறை இருக்குன்னு தெரிஞ்சே வர்றது நல்லது அதற்கு ஏற்ற பர்பஸ் உங்களுக்கு வந்து எந்த யூஸுக்காக நீங்கள் வாங்குறீங்க சரி நம்ம பண்ணதான் ப்ராப்ளம் இல்லை கொஞ்சமாக பாறை கொஞ்சம் இல்லைங்க நேர்பாதி பாதி பாறை தான் அதை பாதிக்கு அதாவது நேர்பாதினா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நாற்பது பர்சன்ட் வந்து பாறை இருக்குங்க மீதியான தான் உங்களுக்கு வந்து விவசாயத்துக்கு ஸோ உங்களுக்கு இது தேவையானால் கால் பண்ணுங்க கொண்டு காணிக்கணும் இடத்த இடத்த பாருங்க பக்கத்தில் சின்ன ஒரு கால்வாய் தான் இது போகுது ஸோ நமக்கு ஒரு கிணறு இருக்குது அருகில் வந்து குளம் இருக்கிறதுனால தண்ணி உங்களுக்கு கிரவுண்டு வாட்டர் வந்து கண்டிப்பாக இருக்கும் கிணத்துல வந்து உங்களுக்கு தண்ணி நாங்கள் பார்க்கும்போது ரொம்ப தண்ணி இல்லை உள்ளுக்க கண்டிப்பாக கிணறு தூர் எடுக்கணும் தூர் எடுத்து கிளீன் பண்ணால் கிணத்துல வந்து ஊற்றி இருக்க வாய்ப்பு இருக்குது பக்கத்திலே கிராமம் பார்த்தீங்களா நேரே தெரியது கிராமம்தான் சிங்கநேரி கிராமம் ஒரு சைடு இன்னொரு சைடு வந்து அந்த லேண்டோட மறு சைடு பார்த்தீங்கன்னா செம்பகராமல்லூர் கிராமத்தோட அங்கே செம்பகாமல்லூர் போகாது அதுக்கு முன்னாலேயே உங்களுக்கு அந்த இடம் வந்து தெரிய ஸோ அந்த பக்கத்தில் அந்த சிங் அந்த செண்புகராமல்லூர் போடிய சைட்லேயும் உள்ள அந்த கிராமத்து பக்கத்துலேயும் உங்களுக்கு வந்து பாதை இருக்கிறது ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க ஓகே தேங்க்யூ